ஸோ பக்ஷி மோத்தாசனம் இது வந்து நின்ற நிலையில் எப்படி வந்து கீழே போய் தொட்டோமோ அது போல் இந்த மாதிரி அழகாக கால் நீட்டி ரைஸை பண்ணி தொடும் பொழுது ஆ இந்த அளவுக்கு எவ்வளோ மேக்ஸிமம் தொட முடியுமோ அவ்வளோ தொடுங்க. நீங்கள் தொட முடியலன்னா உங்களுக்கு வந்து ரோப் இருக்குது, இந்த ரோப்பை வச்சு நீங்கள் வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரோப் வச்சுட்டு நீங்கள் இழுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து இன்றைக்கி ஒவ்வொரு மூச்சு வெளிவிடும் பொழுதும் ஒரு ஒரு இன்ச்சாக போகலாம். லேசாக ரோப் இழுக்க இழுக்க கால் தசைகளும் இழுக்க இழுக்க அந்த கெண்டைக்கால் தசைகள் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். முதுகு கீழே போக போக ரெண்டுமே கூடி வரும் பொழுது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இதுதான் பக்ஷி மோத்தாசனம். இதெல்லாம் எதுக்கு வைக்கிறதுனா ஒரு பெனிஃபிட்டு நம்மளால் பண்ண முடியும். அப்புறம் ஒரு கட்டத்தில் ஒரே மாதத்தில் ரோப்பை தூக்கி போட்டு எதுவுமே இல்லாமல் நான் பண்ணுவேன்னு சொல்கிற கான்ஃபிடென்ட் வர்றது தான் இந்த மாதிரி ப்ராக்டிஸ் கொடுக்குறது. This is very good for abdomen சார்ந்த டிசார்டர் இருக்கும். வயிறு நல்லா டெய்லி பண்ண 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 வயிறு போடுறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இந்த டிரான்ஸ் ஃபேட்டை நமக்கு முதல்ல கரைக்கிறதுன்னு பெஸ்ட் ப்ராக்டிஸ்.